இது சீதாவின் கதை ஆன்மீகத் தொடர். மஞ்சுளா ரமேஷ். ஏற்கனவே சுந்தரகாண்டத்தில் ஆரம்பத்தில் ஆஞ்சநேயா இன்றைய திருக்குறுங்குடி மலைகளில் மேலிருந்து வானத்தில் தாவி இலங்கைக்கு புறப்படுகிறார் என்று பார்த்தோம். கீழே முழுமையாக கடல் பகுதி, எங்கேயும் இறங்காமல் கடல் தாண்ட வேண்டும். எவ்வளவு தூரம் இலங்கை இருக்கிறது, எப்படி இருக்கும், அங்கு என்ன நடக்கும் என எதுவும் தெரியாது. இது போன்ற சூழலில்தான் ஆஞ்சநேயர் தன் பயணத்தை ஆரம்பிக்கிறார். அவர் ஆகாசத்தில் செல்வதை பற்றி வர்ணனை செய்யப்படுகிறது. அவர் வானத்தில் தாவிய போதே அவர் நின்று தாவிய மலை பொடி பொடியாகி போனது. மலையில் வசித்த மிருகங்கள், பாம்புகள், பறவைகள் எல்லாம் ஏதோ ஆகிவிட்டது என குழப்பமடைந்து கூச்சலிடுகின்றன. அதே போல கடலுக்கு மேலே வேகமாக செல்லும்போது அந்த கடலே கடையப்பட்டு உள்ளே இருந்த ஜந்துக்கள் எல்லாம் வெளியே வருகின்றன என்கிறார் வால்மீகி. உடலில் உள்ள ஆடையை நீக்கியவுடன் உள்ளே இருக்கும் உறுப்புகள் எல்லாம் தெரிவது போல அவர் விரைவாக செல்லும்போது கீழே கடல் அலைக்கழிக்கப்பட்டு உள்ளே இருந்த மீன்கள், திமிலங்கள் வெளியே வந்தனவாம். அப்படி ஆஞ்சநேயர் கடல் கடந்து செல்லும்போது அவருக்கு மூன்று தடைகள் வருகின்றன. மைனாகமலை என்னும் குன்று கடலுக்குள்ளிருந்து வெளியே வந்து அவரை சிறிது நேரம் இளைப்பாறிவிட்டு செல்லலாம் என்கிறது. ஆனால் ராம காரியத்திற்காக செல்லும் தான் எங்கேயும் ஓய்வெடுக்க இயலாது என கூறி மலையை வணங்கிவிட்டு செல்கிறார். அடுத்து சுரசை என்னும் தேவதை ராட்சசி போல வடிவெடுத்து அவரை தடுக்கிறாள். அவள் சொன்னது போல அவள் வாயில் புகுந்து புறப்படுகிறார் ஆஞ்சநேயர். அவரை ஆசிர்வதித்த தேவதை அவரை சோதிக்கவே தேவர்களால் அனுப்பப்பட்ட தான் வந்ததாகவும் அவர் செல்லும் ராம காரியம் வெற்றி அடையும் என்றும் ஆசிர்வதிக்கிறாள். அடுத்து கடலுக்குள் இருக்கும் ஹிம்ஹிகை என்னும் ராட்சசி அவரின் நிழலை பிடித்து இழுக்கிறாள். திடீரென தன் சக்தி குறைவதை உணர்ந்த அனுமன் தன்னை ராட்சசி இழுப்பதை உணர்ந்து அவளை வதம் செய்கிறார். இந்த மூன்று தடைகளையும் மூன்று விதமாக அவர் கையாளுவதை காணலாம். ஒரு மிக பெரும் காரியத்தில் இறங்கும்போது கண்டிப்பாக பல்வேறு விதமாக தடைகள் வரும்.
அவை எல்லாவற்றையும் ஒரே மாதிரி கையாளக்கூடாது. அவற்றின் தன்மையை பொறுத்து எதிர்வினை ஆற்ற வேண்டும் என்பதை இங்கு உணர்த்துகிறார் அனுமன். நட்புடன் வந்த மைனாக பர்வதம் அவரை சிறிது இளைப்பாறிவிட்டு செல்ல வேண்டும் போது அன்புடன் அதனை மறுத்துவிட்டு செல்கிறார். இது நமக்கு நெருக்கமானவர்கள் நம் மீது கொண்ட அன்பால் செய்யும் தடை. நாம் எடுத்துக்கொண்ட காரியத்தில் உறுதியாக இருக்கிறோமா என தெய்வமும் நம்மை சோதிக்கும். அப்படி வந்த சுரசையை அவள் விருப்பப்படி அவள் வாய்க்குள் நுழைந்து அவளிடமே ஆசி பெற்று செல்கிறார். அவரை அழிக்க நினைத்த ஹிம்சிகையை வதம் செய்கிறார். அவர் தென்னிந்தியாவிலிருந்து புறப்பட்டு கடல் மேல் பயணித்து இலங்கை செல்கிறார். இப்பகுதி மிக அழகிய பகுதி என்றுதான் சொல்ல வேண்டும். அடுத்த பகுதியில் தொடரும். நன்றி, வணக்கம்.